ஸோ அப்போ நீ நாளைக்கு வீட்டுக்கு வரல அதானே? ம் ஆமாம், நாளைக்கு வீட்டுக்கு வர முடியாது. நாளன்னைக்கு கோவிலுக்கு போகிறோம்ல, ஸோ நாளைக்கு வீட்டுக்கு வர முடியாது. வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கும். நான் அடுத்த வாரம் வரட்டுமா? ஓ, அப்போ மேடம் அடுத்த வாரம் வீட்டுக்கு வரீங்க. ம் ஆனால் வீட்டில் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன் மேடம் வரீங்கன்னு. காலையிலேருந்து உனக்கு புரிய வச்சிட்டு இருக்கேன். சொல்கிறேன்ல, நான் வேணும்னு பண்ணலடி. நான் தான் சொல்கிறேன்ல, நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக வீட்டுக்கு வரேன். இந்த தடவை நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் இருக்கவங்களே எதிர்பார்க்கல. திடீர்னு கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ. நான் தான் அடுத்த வாரம் வரேங்கிறேன்ல, இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வேணா வீட்டுக்கு வரேன். <laughs> லூசு, பயந்துட்டியா? அப்போ இவ்வளோ நேரம் என்கிட்ட வேணும்னே வம்பிழுத்துட்டு இருக்க. அப்புறம் காலையில் வந்து இது நார்மலாக சொல்லியிருந்தாலே ஓகேன்னு இருப்பேன். ஆனால் நீ என்ன பண்ண? என்னமோ இது ரொம்ப பெரிய விஷயங்கிற மாதிரி ஓவர சீன் போட்டு சொன்ன. சரி கொஞ்ச நேரம் விளாண்டு பார்க்கலான்னு நானும் விளாண்டு பார்த்தேன். போடி, நான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டேன். நீ உண்மையாலுமே என் மேலே கோச்சிக்கிட்ட கோவப்பட்டுட்டேன்னு. இதுக்கெல்லாம் யாராவது கோச்சிப்பாங்களா? அது மட்டும் இல்லை கோவப்படுவாங்களா? சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு ஹேண்டில் பண்ணுண்டி. ம் நல்லா ஹேண்டில் பண்ணேன். கொஞ்ச நேரம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? பக்கு பக்குன்னு இருந்துச்சு. <laughs> எதுக்கு உனக்கு பக்கு பக்குன்னு இருந்துச்சு? ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு இப்போ வர முடியாது, நான் கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னா நீ கோச்சிப்ப வருத்தப்படுவேன்னு நினச்சிட்டு இருந்தா? இங்கே பாரு அமிர்தா, சுச்சுவேஷன் நம்மளுக்கு எப்படி வேணால் அமையும். அது அமையிறப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மூவ் பண்ண முடியும். இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு உன்னால் நாளைக்கு அதை பண்ண முடியாது. அதுக்காக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். சரி ஓகே, இதை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. புரியுதா? ம் ரெஜினா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரொம்பவே மாறிட்டேன். பரவாயில்லடி, அம்மாத்தி உன்னை நல்லாவே மாற்றிருக்காரு. யாரு அவரா? ம் ஏண்டி, எனக்குன்னு ஒரு அறிவு வந்து நான் ஏதாவது ஒன்று சொன்னால் கிரெடிட் எல்லாம் அவருக்கு தான், எனக்கு இல்லை. இல்லை இல்லை என்னடி பொசுக்குன்னு இல்லைன்ட்டேன்? ஏன் அதை சொல்லலடி, நான் அப்படி சொல்லலை. என் கூட ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி தெளிவாலாம் பேச மாட்டேல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் இவ்வளோ தெளிவாக பேசுகிறல்ல, அதான் ஒருவேளை அவர்கிட்ட இருந்ததால உனக்கு இவ்வளோ தெளிவும் அறிவும் வந்திருக்குமோ? ஏண்டி சொல்ல மாட்டேன், நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. ஏ பிராமிசா ரெஜினா, மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் நீ இவ்வளோ தெளிவாக பேசுகிற. அப்போ நீயும் மேரேஜ் பண்ணிக்கோ, நீயும் என்ன மாதிரி நல்லா தெளிவாக பேசுவ. ஆஹா, எனக்கெல்லாம் அது வேண்டவே வேண்டாம். ஆ அப்போ மேடம் மேரேஜ் பண்ணாமலே இப்படியே இருந்துருவீங்களா? இல்லை வீட்டில் தான் அப்படியே விட்டுருவாங்களா? நான் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேனா? இல்லையே, பண்ணிப்பேன். ஆனால் இப்போ பண்ணிக்க மாட்டேன். கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன். எவ்வளோ நாள் மேடம்? எனக்கே கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கான், தெரியும்ல? ரெஜினா, உங்களுடைய கல்யாண ஸ்டோரி எனக்கு முழுசும் தெரியும். ஸோ தயவு செஞ்சு என்கிட்ட இப்படி பேசாதீங்க. ஆரம்பத்தில் அப்படி இப்படி போனாலும் ட்ராக் இப்போ கரெக்டாக தானே போகுது, அப்புறம் என்ன? ஆனால் ஆரம்பத்தில் ட்ராக் கரடு முரடா தானே போச்சு. முதல்ல என்னையே கலாய்க்கிற நீ? இருடி, உன்னோட வாய் எப்படி மூடணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சொல்லுங்க ரெஜினா, ஆரம்பத்தில் உங்களுடைய ட்ராக் ரொம்ப கரடு முரடா தானே போச்சு? அமிர்தா பார்த்திபன் அவர்களே, நான் தான். சொல்லுங்க. என்னோட கல்யாண வாழ்க்கையில ஆரம்பத்தில் கரடுமுரடா தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப ஜாலியாக ஒரு லவ்வோட போயிட்டுருக்கு. அதே மாதிரி நீங்களும் விக்ரம கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுடைய லைஃபையும் ஸ்வீட்டாக லவ்வா கொண்டு போலாமே. இப்போ உன்கிட்ட ஏதாவது கேட்டாங்களா? அப்படி போடு, எனக்கு தெரியாதடி உன் வாயை எப்படி மூடணுன்னு. இவ்வளோ நேரம் என்னை என்ன ஓட்டு ஓட்டுன. இரு, இப்போ ஒன்றை வச்சு செய்கிறேன். சொல்லுடி, உன்கிட்ட தான் கேட்டேன். இப்போ உன்கிட்ட ஏதாவது கேட்டாங்களா? இல்லையே, என்கிட்ட நீ எதுவுமே கேட்கலையே. அப்புறம் என்ன? அப்புறம் என்னடி? என்ன நீ தான் சொல்லணும். நான் கேட்டனா? இல்லை நான் சொன்னனா? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்பேன்னு நான் சொன்னனா? என்னைக்காவது உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னனாடி? நீ சொல்லல. ஆனா ஒவ்வொரு தடவையும் உங்க வீட்டுக்கு வரும்போது உங்க பாட்டி சொல்லுவாங்க, ம் அந்த கல்யாணிக்கு வேற வேலையே இல்லை, எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கும், அதெல்லாம் நம்பிக்கிட்டு நீ திரும்பி என்கிட்ட வந்து சொல்லுவியா? உனக்கு தெரியும்லடி, எனக்கும் அவனுக்கும் சுத்தமா செட் ஆகாது. அவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கும். இதுல நான் அவனை கல்யாணம் பண்ணிக்க போறேனா? அப்புறம் இல்லையா? என்னதான் இருந்தாலும் விக்ரம் அண்ணன் உன்னோட மாமா பையன், விக்ரம் அண்ணனுக்கு நீ அத்தை பொண்ணு. எப்படி பார்த்தாலும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உங்க ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. ம் ரெஜினா, என்னை கோவப்படுத்தாத. அப்படிலாம் ஒன்றும் நடக்கவே நடக்காது. இந்த ஜென்மம் இல்லை, எந்த ஜென்மத்திலையும் அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது. ஆனால் எனக்கு என்னமோ நீ அர்ஜுன் அண்ணன் கிட்ட தான் தாலி கட்டிக்க போறேன்னு தோணுதுடி. இதுக்கு பேசாம நாலு முழம் கயிறு வாங்கி நானே என் கழுத்தில் மாட்டிட்டு தொங்கிடுவேன். அதுக்கு தான் சொன்னேன் விக்ரம் அண்ணன் கையால தாலி வாங்கிக்கோன்னு. இங்க பாருடி, ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். ஏண்டி நான் இப்படி பேசுறதால கல்யாணத்துக்கு எனக்கு இன்விடேஷன் வைக்க மாட்டியே என்ன? ஆ ரெஜினா, ஸ்டாப் it please. இதை பத்தி பேசாத. எனக்கு அதை பத்தி பேசினா கோவம் வரும்னு உனக்கு தெரியும்ல. அப்புறம் ஏன் நீ திரும்பி திரும்பி பேசிட்டு இருக்க? <laughs> சரி பேசல, சும்மாதான். நீ என்னை பத்தி பேசுனியா, அதான் உனக்கு கடுப்பேத்தி பார்க்கலான்னு. ஏண்டி என்னை கடுப்பேத்துறதுக்கு உனக்கு வேற டாபிக்கே கிடைக்கலையா? சத்தியமா கிடைக்கல. நீ அவ்வளோ சீக்கிரம் கடுப்பாக மாட்ட. ஆனா விக்ரம் அண்ணன் பேர் சொன்னா உடனே கடுப்பாகிடுவேன்னு எனக்கு மட்டும் இல்லை, ஸ்கூல்ல இருக்கவங்க நிறைய பேத்துக்கு தெரியும். அதான் ட்ரை பண்ணேன். ஆனா நான் சொன்னது உண்மைதான். என்னது உண்மை? எனக்கு ரொம்ப வருஷமா தோணிக்கிட்டே இருக்குடி, விக்ரம் அண்ணனுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு.
எனக்கும் கொஞ்ச நேரத்துல இருந்து ஒன்று தோணிக்கிட்டே இருக்கு. என்னது? உன்னை இந்த ரூம்லேயே வச்சு குழி தோண்டி புதைச்சிடலாமான்னு தான்.
உன்னெல்லாம் அப்படி கொல்லலாமான்னு தோணுது.
ஏய் நிறுத்துங்கடா. என்னங்கடா படிக்கிற பசங்க, வயசுல பெரியவன் ஏன் மேலே கை வைக்கிறீங்க? பெரிய எடுத்து விட்டு பிள்ளைங்களா என்ன வேணா பண்ணுவீங்களாடா?
ஆடச்சி வாய மூடு, நீலாம் பேசவே கூடாது. ஏண்டா உனக்கு பொண்ணுங்கன்னா அவ்வளோ சாதாரணமா? அவங்கள ஈஸியாக எடை போட்டுருவியா என்ன? ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நம்பி ஏமாத்திட்டு இப்போ வேற இடத்துல அதுவும் பணக்கார பொண்ணு வந்ததும் அவங்கள வேணான்னு சொல்லி துரத்தி விட்றியா? ஆ, இதில் இன்னைக்கு சாருக்கு கல்யாணம், மாப்பிள்ளை கோலத்தில் அம்சமாக இருக்கீங்க. அப்போ உங்களையே நம்பியிருந்த அந்த பொண்ணு அவங்களுக்கு என்ன பதில்?
டேய் என்னடா உளறிட்டு இருக்கீங்க? படிக்கிற பிள்ளைங்க படிக்கிறத மட்டும் பாருங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்க கூடாது, புரியுதா?
அடச்சி வாய மூடு. இன்னொரு தடவை நீ வாயை திறந்து பேசுன பல்ல உடச்சிருவேன்.
அர்ஜுன், இவன் கிட்டலாம் பேசினாலாம் புரியாது. எப்படி புரிய வைக்கணுமோ அப்படி புரிய வைக்கலாம். ராகவ், அந்த அக்காவை வர சொல்றா. நீங்க எதுக்குக்கா அழுகுறீங்க? உங்க மேல என்ன தப்பு இருக்கு? நீங்க ஏன் அழுகுறீங்க? அழாதீங்கக்கா, நாங்க இருக்கோம்ல, உங்க தம்பிங்க நாங்க இருக்கோம், நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நியாயத்தை நாங்க வாங்கி கொடுப்போம்.
கண்டிப்பா வாங்கி கொடுப்போம், நீங்க அழாதீங்கக்கா.
ஏய் நீயா? அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் நீதானா?
ஏய் என்ன கத்துற? குரலை ஒசத்துன அவ்வளோதான்.
டேய் நீங்கெல்லாம் சின்ன பசங்க, தேவையில்லாம என் வாழ்க்கையில தலையிடாதீங்க, ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடுங்க.
என்னடா மிரட்டுறியா?
ஆமாண்டா மிரட்டுறதான். ஆமா அவளுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அடச்சி வாய முடு.
என்ன கேட்ட? என்ன சம்பந்தமா? டேய், அவங்க எங்களோட அக்காடா, என் ஃப்ரெண்டோட அக்கா. என் ஃப்ரெண்டோட அக்கானா எங்களுக்கும் அக்கா தான்.
ஃப்ரெண்டோட அக்காவா? டேய் உங்களுடைய அக்காங்கெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இவ யாரோட அக்காடா? நீங்க ஆறு பேருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆறு பேத்தோட ஆறு பேத்துல இதோ உன் பக்கத்துல நிக்கிறானே அவனுக்கு மட்டும்தான் அக்கா இருக்கா, உனக்கு தங்கச்சி இருக்கா. இன்னொருத்தவன் அதான் அங்க நிக்கிறான் பாரு, அவனுக்கும் தங்கச்சி. மத்தவங்க எல்லாருமே ஒரு ஒரு ஆள் தான். அப்படி இருக்கும்போது இவ யாருக்குடா அக்கா?
என் கூட படிக்கிற பசங்க எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்டு தான். அவங்க கூட பிறந்தவங்க எல்லாருமே எனக்கு அக்கா தங்கச்சிங்க தான். புரியுதா?
ஓ இவன் தம்பி உன் ஃப்ரெண்டா?
ம், அவன் வந்து உன்கிட்ட சொன்னானா? சரி, அவன் சொன்னதால இப்ப என்ன?
என்னவா? ஏண்டா அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருந்தவங்கள பின்னாடியே நாய் துரத்துற மாரி துரத்தி துரத்தி உன்னை பிடிச்சிருக்குன்னு டார்ச்சர் பண்ணி அதுக்கப்புறம் பேசி பழகி இப்போ வேற ஒரு பொண்ணு, அதுவும் பணக்கார பொண்ணு வந்ததும் அவங்கள வேணான்னு உதறி தள்ளிட்டு போவ. அதை பார்த்துட்டு அவங்க தம்பிங்க என்ன சும்மா இருப்பான்னு நினச்சியடா?
அப்படியே சும்மாவே இருங்க. திரும்பவும் சொல்றேன், இது உங்களுக்கு தேவையில்லாது. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடுங்க. ஏய் என்னடி சின்ன பசங்களை கூப்பிட்டு வந்து மிரட்டுறியா?
ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க? உங்களுக்கு என்னங்க ஆச்சு? நல்லா தானங்க இருந்தீங்க. நீங்களா தானே என்ன பிடிச்சிருக்குன்னு என் பின்னாடி வந்தீங்க. நானா வேணா வேணான்னு சொல்லியும் நீங்க தானே என் பின்னாடி வந்தீங்க. அதுக்கப்புறம் உங்களை பிடிச்சு போய் சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பேசினேன் பழகுனேன், என்ன கட்டிக்கிறேன்னு சொன்னீங்களே. ஆனா இப்போ பெரிய பணக்கார பொண்ணு வந்ததால என்ன வேணான்னு சொல்லிட்டு போறீங்க? அப்போ என் கூட பேசினது பழகுனது எல்லாமே சும்மாவா? உங்களுக்கு ஆரம்பத்திலே தெரியும்ல நான் அவ்வளவு வசதியான பொண்ணுலாம் இல்லைன்னு. அப்புறம் ஏங்க என்கிட்ட பழகுனீங்க? வசதியான பொண்ணு வேணும்னா அப்படி வசதியான பொண்ணை பார்த்தே பழகி இருக்கலாம்ல. எதுக்கு ஏன் மனசை கழிச்சிங்க? ஏன் வாழ்க்கை எதுக்கு கெடுத்தீங்க?
இங்க பாரு, அதெல்லாம் வயசு கோளாறு, அப்படிதான் நடக்கும். ரோட்ல போகும்போது அழகா ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா அந்த பொண்ணுகிட்ட பேசணும் பழகணும்னு எல்லாத்துக்கும் தோணுதான். அதே மாதிரிதான் உன்கிட்டயும் தோணுச்சு. அதனாலதான் பேசினேன் பழகினேன். மற்றபடி உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் என்னால எனக்கு கிடையவே கிடையாது.
ஏங்க ஏன் அப்படி சொல்றீங்க? நீங்க தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமா, அப்ப சொன்னேன், அப்படின்னா தான் பேசுவ பழகுவேன்னு சொன்னேன். அதுக்காக கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? இங்க பாரு, உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம உன்கிட்ட என்ன இருக்கு? உன்னை கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்ண போறேன்? ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. உன்னை கல்யாணம் பண்ணி நான் வேஸ்ட்டு தான். அதுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாது நான் சந்தோஷமா ராஜ வாழ்க்கை வாழ்வேன். ஏய்,
கத்தாதடா. நீ ராஜ வாழ்க்கை வாழுறியா? நீ எப்படி வாழுறன்னு நானும் பார்க்கறேன் மச்சான்.
ராகவ் வாடா, இவனை தூக்கிட்டு போய் அக்கா கழுத்துல தாலி கட்ட வைக்கிறோம்.
<laughs> யார மிரட்டுறீங்க? என் கையில தாலி ஏறணும்னா அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். அது அவளுக்கு கிடையவே கிடையாது. ஒரு நாளும் என் கையால அவ கழுத்துல தாலி ஏறவே ஏறாது.
ஏய், அதையும் பாக்குறோம்டா. நாங்க எப்படி உன் கையால எங்க அக்கா கழுத்துல தாலி ஏற வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ராகவ் வாடா.
ஆமா மச்சான் வாடா. மூணு பேரும் சேர்ந்து இவனை தூக்கிட்டு போய் அக்கா கழுத்துல தாலி கட்ட வைப்போம். நமக்காக அங்க மூணு பேர் இல்லை, நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வெயிட் பண்றாங்கல்ல சாருக்கு பூஜை பண்ண.
ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் அந்த உதவி என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
அக்கா என்ன தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு, நீங்களும் எங்கள் அக்கா தான். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்களால் அப்படியே அமைதியாக இருக்க முடியுமா என்ன?
மச்சான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்டா. அக்கா வந்து அழுதுகிட்டே வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் விஷயம் சொல்லும்போது என்னால் அதை கேட்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு.
அடிச்சு தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு, அவங்களும் எங்களுக்கு அக்கா தான், புரியுதா? ஆனா உன் மேல செம்ம கோவம்டா. இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட சொல்லல நீனு. ஆமா மச்சான், இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீனா இதெல்லாம் அப்பவே முடிச்சிருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்படி திருட்டுத்தனமா கல்யாணம் பண்றதுக்கு பதிலா வீட்டுல எல்லாத்தையும் சொல்லி ஜாம் ஜான்னு கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். எழில் மட்டும் கண்டுபிடிச்சு சொல்லல, இவன் இன்னமும் நம்ம கிட்ட எதுவுமே சொல்லியிருக்க மாட்டான்.
ம் சார் ரொம்ப நாளா ஒரு மாதிரி சுத்திட்டு இருந்தாரு. அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தா வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை. ஆனா எங்க கிட்ட சொல்றதுக்கு மட்டும் சாருக்கு வாய் வரல. ஆனா சும்மா கூட சுத்துறது மட்டும்தான்.
இல்லடா, உங்களுக்கு எதுக்கு வீண் கஷ்டம்தான்.
இங்க பாரு ஜீவா, என்னதான் நாங்க ஆறு பேரும் க்ளோஸா இருந்தாலும் நீயுமே எங்க ஃப்ரெண்டு தான். அதனால உனக்கு எதுக்குடா எங்க கிட்ட தயக்கம்? நீ மட்டும் இல்ல, எங்க கூட படிக்கிற எல்லாருமே எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நாங்க அப்படியே பார்த்துட்டு இருப்போமா என்ன?
ஆமாடா ஜீவா, நாங்க ஆறு பேர் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு தான். ஆனா காலேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் நாங்க ஆறு பேர் இல்ல, காலேஜ்ல இருக்க எல்லாருமே எங்களுக்கு ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னமும் எல்லார்கிட்டயும் பழகிட்டு இருக்கோம். நீ மட்டும் அப்படி பழகலன்னு நினைக்கிறேன்.
என்னை மன்னிச்சிடுறா, இனிமே எந்த விஷயத்தையும் நான் மறைக்கவே மாட்டேன்.
புரிஞ்சா சரி. டேய் எங்கடா கிரணும் ராகவும்? டைம் ஆகுதுல.
மச்சான் இருடா, வெயிட் பண்ணு. இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு, வர வேண்டியது இல்லையா? டேய் கல்யாணம் முடிச்ச கையோட உடனே மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணிடணும். இல்லைன்னா இவன் ஏமாத்தினாலும் ஏமாத்துவான். திருட்டுத்தனமா தானே கல்யாணம் பண்ணோம், இதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு அக்காவை திரும்பி கஷ்டப்படுத்துவான்.
அப்படிலாம் விட்டுருவோமா அர்ஜுன்? அதெல்லாம் பக்காவா ராகவும் கிரணும் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாமே முடிஞ்சிரும், நீ கவலையே படாத. இனிமே இவன் யாரும் இல்ல, நம்ம அக்காவோட புருஷன். அதாவது நம்ம எல்லாருக்கும் மாமா வேணும். இல்ல மாமா, இனிமே உன் சேட்டத்தனத்தை காமிச்ச அப்புறம் அடி வாங்கினதை மறந்துட்டியா என்ன?
டேய் விடுடா, மாமான்னு சொல்லிட்டு மிரட்டுற. மாமாவை இப்படிதான் மிரட்டுவாங்களா? அதானே, மாமாவை போய் இப்படி மிரட்டுவாங்களா அர்ஜுன்? ஏன் அர்ஜுன் இப்படி பண்ற?
டேய் மிரட்டலடா, மாமா மச்ச உறவு அப்படிதானே இருக்கும். சும்மா விளையாட்டுக்கு பண்ணேன். இல்ல மாமா?
அர்ஜுன் நீ இருக்க பத்தியா?
சரி சரி விடு மச்சான், ஓவரா புகழாத.
என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சுட்டாடா இருக்கீங்க.
இந்த காரியத்தை பண்ண உங்க எல்லாருக்கும் சரியான பதிலடி கொடுக்காம விடவே மாட்டேன்டா. நான் எப்படி பிடிக்காம இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி கஷ்டப்பட போறேனோ அதே மாதிரி இங்க ஒவ்வொருத்தவங்களும் கஷ்டப்படதாண்டா போறீங்க. நான் அதை விடவே மாட்டேன். உங்களுக்குன்னு கல்யாண வயசு வரும் இல்லடா. எப்படியும் ஒரு பொண்ணை விரும்பாமையா போயிட போறீங்க. விரும்புற பொண்ணை கல்யாணம் பண்ணாம பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ணா எவ்வளவு வேதனையா இருக்கும், கொடுமையா இருக்கும்னு உங்களுக்கு நான் காட்டுறேன்டா. உங்களுக்குன்னு கல்யாண வயசு வரட்டும். நினைச்சிடுங்க, உங்களுக்கு ஏற்கனவே கல்யாண வயசு தான். எப்படியும் அவன் அவன் காதலிக்காம இருக்கவே மாட்டீங்க. எவளையாவது பிடிச்சி இந்நேரம் பேசி பழகிருப்பீங்க. கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறப்போ உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை நான் கொடுக்கவே மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன். அப்புறம் நீ சின்ன பசங்களை வச்சு என்னை மிரட்டி உன் கழுத்துல தாலி கட்ட வச்சுட்டல்லடி. உன்னை நிம்மதியா வாழ விட்டுருவேன் நினைக்கிறியா? நீ வாடி, நரகம்னா என்னன்னு உனக்கு நான் காட்டுறேன். ஏண்டா இவனை கல்யாணம் பண்ணணும்னு நீ ஒவ்வொரு நாளும் அணு அணுவா சித்திரவத்தை அனுபவிச்சு வாடி, நீ வா. எல்லாத்தையும் பழி வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா அவனுங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு மூலைக்கு போயிட்டானுங்க. அவனுங்களை என்னால பார்க்கவே முடியல. இதுல எங்க இருந்து பழி வாங்குறது? இப்போதைக்கு என் கண்ணில் இருக்கிறது இவனுங்க ரெண்டு பேரும் தான். ஒன்னு இந்த விக்ரம், இன்னொன்னு அந்த போட்டோ பிடிக்கிறவன். அவன் வாழ்க்கையில ஏற்கனவே நான் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டேன். இப்போ இவன் இவனோட வாழ்க்கைக்காக தான் இன்னமும் நான் காத்துட்டு இருக்கேன். சரியான நேரம் மட்டும் அமையட்டும், அப்ப இருக்கு இவனுக்கு.
தலைவா தலைவா,
என்ன, எதுக்கு இப்ப கத்திட்டு வர?
உங்களுக்காக ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா? சரி சொல்லு.
நீங்க அந்த விக்ரம பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கான நேரம் வந்துருச்சு.
அப்படியா?
ஆமா தலைவா, ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை நம்ம விடவே கூடாது.
சரி சொல்லு.
நாளைக்கு எல்லாரும் குடும்பத்தோட அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போறாங்களாம்.
அவனுங்க குலதெய்வ கோயிலுக்கு போறதால நமக்கு என்ன பலன்?
என்ன தலைவா நீங்க? குலதெய்வ கோயில்னா காட்டுக்குள்ளதான் இருக்கும். காட்டுக்குள்ள இருக்குன்னா சுத்தி யாருங்கெல்லாம் அதிகமா இருக்க மாட்டாங்க.
ஆமா தலைவா, குலதெய்வ கோயில்னா காட்டுக்குள்ளதான் இருக்கும். அவன் சொல்ற மாதிரி சுத்தி ஆளுங்களாம் இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்க நினைச்சதை நடக்கலாம்.
ஆமா தலைவா, யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்க என்ன நினைச்சீங்களோ அது கண்டிப்பா நடத்தலாம். யாரும் உங்களை தடுக்கவும் மாட்டாங்க.
இது நல்ல வாய்ப்பு தான். இதை கண்டிப்பா நம்ம பயன்படுத்தியே ஆகணும்.
ஆனா அதுக்கு உங்க ரெண்டு பேர் மட்டும் பத்தாது, இன்னும் ஆளுங்கள் வேணும்.
இங்க கவலைப்படாதீங்க தலைவா, நான் ஆளுங்களை ஏற்பாடு பண்றேன்.
நீ ஆளுங்களை ரெடி பண்ணு. அப்புறம் நீ எப்பயும் போல அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு கண்காணிச்சுட்டே இரு. கண்காணிச்சுட்டு என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு சொல்லிக்கிட்டே இரு, சரியா? அங்க என்ன பண்ணணும், நாளைக்கு அவங்கள என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன்.
சரிங்க தலைவா.
டேய் விக்ரம், உன் வாழ்க்கை என் கையில தான்டா. உன் சந்தோஷம் மொத்தத்தையும் நாளையோட குழி தோண்டி புதைக்கிறேன். நான் எப்படி கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி நீயும் கஷ்டப்படுவடா. பட வைக்கிறேன். நாளைக்கு உன்னை வந்து வந்து உனக்கு நல்ல பெரிய அப்பா வைக்கிறேன்டா.
பத்மா, பத்மா, எவ்வளோ நேரம்? ஏன் நேரம் ஆகுதுல? ஏன் நேத்தே சொன்னோம்ல காலையில சீக்கிரமா கிளம்பணும்னு. இப்படி நேரம் வளர்த்துட்டே இருந்தீங்கன்னா எந்த நேரத்துக்கு போறது?
எப்போ
நண்டு நீ கிளம்பிட்டியா? எங்க உங்க அக்கா உங்க அம்மாக்காரி எங்க?
உன் ஆசை மொள இன்னமும் மூஞ்சிக்கு பவுடர் அடிச்சிட்டு இருக்கா. மேல இருந்து இன்னும் கீழே இறங்கவே இல்லை. அவளைத்தான் அம்மா நின்று கூப்பிட்டுட்டு இருக்கு.
மேல இருந்து இன்னும் இறங்கவே இல்லையா? அட கோயிலுக்கு தானே போறோம்.
எப்போ உங்க ஆசை பொண்ணு பத்தி உங்களுக்கு தெரியாதா? இப்படி வெளியில வாசலுக்கு போகவே மூஞ்சில பவுடர் அடிச்சுட்டு தான் போவா. கோயிலுக்கு அம்புட்டு தூரம் போறோம், அப்ப என்ன சும்மாவா பவுடர் அடிச்சுட்டு வருவா? மூஞ்சிக்கு பெயிண்ட் கீண்டெலாம் அடிச்சுட்டு தான் வருவா.
சரி உடுட்டி, வயசு புள்ள அப்படித்தான் இருக்கும். சரி நீ பவுடர் அடிச்சியா?
எப்போ எனக்கெல்லாம் பான்ஸ் பவுடர் போதும், அதுலேயே என் மூஞ்சி நல்லா இருக்கும். அவளை மாதிரி நான் பெயிண்டெல்லாம் அடிக்க மாட்டேன்.
என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் பவுடர் அடிச்சாலும் அடிக்கலனாலும் அழகு தானே.
அஞ்சலி, அஞ்சலி, இது எவ்வளவு நேரம்டி? இவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கா, ஏதாவது அணக்கு கொடுக்கறாளான்னு பாரு. அங்க பெரியம்மா போன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கிளம்பிட்டீங்களா கிளம்பிட்டீங்களான்னு. நீ மேல இருந்துகிட்டு என்னத்தான் பண்ற? இங்க நாங்க எல்லாரும் கிளம்பிட்டோம்ல. உன் தங்கச்சிக்காரியே கிளம்பி கீழே வந்துட்டா. இன்னமும் மேல என்னதான் பண்றாளோ தெரியல. மேல கூட என்னால ஏற முடியலம்மா. இல்லைன்னா மேல ஏறி போய் பார்க்கலாம். இங்க பாரு, இப்ப நீ கீழே இறங்கி வரல, உன்னை இங்கேயே விட்டுட்டு நாங்க மட்டும் போயிடுவோம். அம்மா, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க? கத்துறோம்ல. ஏட்டி, மேல இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? செவனேன்னு கிளம்பி வரத விட்டுட்டு உன் தங்கச்சிக்காரியில எப்ப கிளம்பி வந்தா? இன்னமும் மேல என்னடி உட்காந்து பண்ணிட்டு இருந்த? அம்மா, கிளம்புறது இல்லையா? இது இந்த பாவாடை சட்டை போட்டு வரது உனக்கு இவ்வளவு நேரமா? புடவை கட்டுற நானே சீக்கிரமா கிளம்பி வந்துட்டேன். ஆமா, இவர் புடவை கட்டுறாரு. உனக்கு புடவை கட்டலாம் ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரம் தான் ஆகும். ஏன்னா நீ இப்படி ஒரு சுத்து அப்படி ஒரு சுத்து அப்படியே மேல போட்டுட்டு தானே வர. எனக்கு அப்படியா? இங்க பாரு, பாவாடை சட்டை போட்டாலும் மேல ஷாலை நான் எப்படி மடிப்பு எடுத்து போட்டிருக்கேன்னு. இந்த மடிப்பு எடுக்கவே அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. சரின்னு சுடிதார் போட்டு வர வேண்டியதானே? மா, கோயிலுக்கு போறோம், சுடிதார் போட்டா நல்லாவா இருக்கும்? அதனால தான் இது போட்டு வரேன். சரி சரி, ஏதோ ஒண்ணு போட்டல, கிளம்பிட்டல, வா வா போலாம். பெரியம்மா வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கு, கிளம்பிட்டீங்களா கிளம்பிட்டீங்களான்னு. நேரத்துல அங்க போறது இல்ல, நமக்காக அவங்க நிப்பாங்களா? சரிம்மா கத்தாதீங்க, கிளம்பிட்டல, சரி வாங்க போகலாம்.
எப்போ ஒரு வழியா உங்க ஆசை மக ரெடியாகி வந்துட்டா.
ஏன்டி அப்படி சொல்ற? நீயே எனக்கு ஆசமாவத்தான்.
நான் நம்ப மாட்டேன் போ. அவ பிறந்ததுக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் பேர் வைக்க அடிச்சுக்கிட்டீங்க. நான் பிறந்தப்ப எனக்கு பேர் வைக்க அடிச்சுக்கிட்டீங்களா என்ன?
டே நண்டு, உனக்கு பேரு நாங்க யோசிச்சோம்தான். ஆனா உங்க பெரியப்பா தான் என் பொண்ணுக்கு நான் தான் பேர் வைப்பேன்னு சொல்லி அவரு வச்சாரு. எங்க அண்ணன் அப்படி சொல்லும் போது நான் எப்படி எதிர்த்து பேச முடியும்?
நல்ல வேளை எனக்கு பெரியப்பா பேர் வச்சாரு. சத்தியமா நீங்க பேர் வச்சிருந்தீங்க அவளுக்கு வைக்கணும்னு நினச்ச மாதிரி ஸ்ரீதேவின்னு எனக்கு கோமலவல்லி காமலவல்லின்னு பேர் வச்சிருப்பீங்க.
சரி போலாங்களா?
எங்கம்மா புள்ள?
பின்னாடி தான் வந்துட்டு இருக்கா.
சரி சரி, கிளம்பியாச்சா? போலாமா?
ஆ போலாம்ப்பா. ஏய் இப்ப எதுக்குடி சிரிக்கிற?
இவ்வளோ நேரம் உன் மூஞ்சிக்கு பெயிண்ட் அடிச்சியே, எங்கேயாவது உன் மூஞ்சி வேற மாதிரி தெரியுதா? எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கு. இதுல ரெண்டு மூணு மணி நேரம் உக்காந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கா.
பாரு, உன்கிட்ட ஒன்றும் நான் நல்லா இருக்கா என்னன்னு கேட்கவே இல்லை. செனேன்னு வாய் மூடிட்டு இரு.
ஏன் ஏன் நான் பேசுவேன், உனக்கு என்ன?
நீ என்ன பத்தி பேசுற? என்ன பத்தி பேசுனா அவ்வளவுதான் உன்னைய. இங்க பாரு, ரெண்டு பேரும் வாயை மூடுங்க, இல்லனா ரெண்டு பேர்த்தையும் இங்கே விட்டுட்டு போயிடுவேன். அங்க எல்லாம் கிளம்பி இருக்காங்க, நம்மளால லேட் ஆக போகுது, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கிளப்பி விட்டு வந்தா திரும்ப இங்க நின்னு சண்டையா போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க இப்படி சண்டை போடுற மாதிரி இருந்தா வீட்லயே இருங்க, நாங்க மட்டும் போயிட்டு வரோம்.
ஏம்மா நான் எதுவும் பண்ணலம்மா, நீ ஏம்மா என்ன திட்டுற? அவ தானம்மா என்ன திட்டினா?
யாரு? நானு. நான் செவனேன்னு வந்து நிக்கிறேன், நீ தானடி சிரிச்ச?
உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு சிரிப்பு வருது, நான் என்னடி பண்றது?
உங்க ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்தா எனக்கு கோவம் தான் வருது. செவனேன்னு சத்தம் போடாம வரதா இருந்தா வா, இல்ல ரெண்டு இங்கே கடந்து அடிச்சிட்டு ஆவுங்க. எனக்கு என்ன, நாங்க போறோம்.
எப்போ?
சரி விடு மக்களே. சரி நீ கோவப்படாத பத்மா, புள்ளைவ ஏதோ சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்குங்க. சரி நேரம் ஆகுதுல, வா போகலாம்.
சத்தப்படாம வரணும், உனக்கும் சேர்த்து தாண்டி சத்தப்படாம வரணும் என்ன? ம் வாங்க போலாம். எப்பா ரெண்டும் ஒரு போதும் பொருந்த மாட்டேங்குதுங்க. ரெண்டும் ஒன்னா வீட்ல இருந்தா போதும் அடிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. இதுங்களை பெத்துட்டு எப்பா ஒரே தலைவலியா இருக்குது. மூஞ்ச பாரு.
ஐயா
என்னடி அங்க சத்தம்?
மா ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டேன்.